அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. சஹாபாக்கள் மற்றும் சஹாபிய பெண்மணிகளின் வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க போறது முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை தான் பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவில் குறைஷி குலத்தில் பிறந்தாங்க. மிகப்பெரிய செல்வந்தராக வளர்ந்தாங்க. முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார் முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பல வசதிகளையும் ஆடம்பரங்களையும் கொடுத்து வளர்த்தாங்க. மிகவும் விலையுயர்ந்த சிறந்த ஆடைகளை தான் அணிவாங்க. மேலும் மிகச்சிறந்த நறுமணங்களையும் தான் அணிவார்கள். ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நபர்களில் இவங்களும் ஒருவர். தாருல் அர்கம், அர்கம் அவர்களுடைய வீட்டில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒளிவு மறைவாக இஸ்லாமிய பிரச்சாரம் செய்த போது முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆன் வசனங்களை செவிமடுத்து அதன் மீது ஏற்பட்ட ஈர்ப்பு காரணமாக இஸ்லாத்தை தழுவினார்கள். ஆனா இஸ்லாத்தை தழுவியதை தன் வீட்டில் சொல்லாம ரகசியமாக வச்சிருந்தாங்க. ஏன்னா அவங்க தாயாருக்கு தெரிய வந்தா அவங்க தாயார் ரொம்ப கண்டிப்பாங்க என்பதால. பின்பு அவங்க தாயாருக்கு தெரிய வருது. தெரிய வந்ததும் முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தன் வீட்டில் சிறையில் அடைப்பது போல அவங்க தாயார் அடைத்து வைத்திருந்தார்கள். ஒரு வழியாக அவங்க தாயிடம் இருந்து தப்பித்து அபிசீனியாவிற்கு சென்றார்கள் முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சிறிது காலத்திற்கு பிறகு அபிசீனியாவிலிருந்து மீண்டும் மக்காவுக்கு வராங்க. வந்து அவங்க தாயை சந்திக்க செல்றாங்க. ஆனா அவங்க தாய் மாறவே இல்ல. தன் மகனை வெறுத்து கடுமையான சொற்களால் பேசுகிறார்கள். பின்பு முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க தாய் கிட்ட தயவு செய்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று எவ்வளவோ அறிவுரை சொல்றாங்க. ஆனா அவங்க தாயார், நான் நட்சத்திரங்களின் மீது சத்தியமாக சொல்கிறேன், நான் எந்த காரணத்திற்காகவும் இஸ்லாத்தில் நுழைய மாட்டேன் என்று சொல்றாங்க. பின்பு முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆடம்பரங்களையும் வசதிகளையும் விட்டு வெளியேறினார்கள். ஒரு நாள் சாப்பிட்டு மற்றொரு நாள் பசியுடன் இருக்கும் நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். ஆனால் எதற்காகவும் இஸ்லாம் மார்க்கத்தை விட்டு அவங்க வெளிவரல. பின்பு மதீனாவிற்கு குடிபெயர்ந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து இறைவசனங்கள் அனைத்தையும் முழுமையாக படித்தார்கள். அகபாவில் முதல் உறுதிமொழி எடுத்துக்கொண்ட போது மதீனாவாசிகள் அன்சாரி தோழர்கள் திருக்குர்ஆனை கற்றுக் கொடுக்க யாரையாவதும் எங்க கூட அனுப்பி வைக்குமாறு கேக்குறாங்க நபிகளாரிடம். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைக்கிறாங்க. முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிற்கு சென்று மக்களிடம் இஸ்லாத்தை போதிக்கிறார்கள். முதல் அகபாவின் உறுதிமொழியின் போது 12 முஸ்லிம்கள் மட்டுமே இஸ்லாத்தை ஏற்றிருந்தார்கள். இரண்டாவது அகபா உடன்படிக்கையின் போது 70 நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மூலம் அல்லாஹு தாலா 70 நபர்களை இஸ்லாத்தில் இணைத்தான்.
பத்ரு போர் நடந்தது. பத்ரு போரில் பங்கேற்றார்கள். பின்பு உஹது போர் நடந்தது. உஹது போரின் போது முஸ்லிம்களின் கொடியை சுமக்கும் பணியை முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபிகளார் கொடுத்திருந்தார்கள். ஒரு குழப்பத்தின் போது முஸ்லிம்கள் நபிகளாரின் பேச்சை கேட்காமல் பின்வாங்கிய போது முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மலை உச்சியில் ஏறி நின்று கொடியை உயர ஏத்தி அல்லாஹு அக்பர், அல்லாஹ்வே மிக பெரியவன் என்று கூறி முஸ்லிம்களை திரும்ப வருமாறு அழைக்கிறாங்க. அந்த நேரத்தில் குறைஷிகளின் கூட்டத்தில் ஒருவன் முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வலது கையில் கொடியை ஏந்தியிருந்தார்கள். அந்த கையை குறைஷிகளில் ஒருவன் வெட்டிவிட்டான். பின்பு இடது கையில் ஏந்தினார்கள். அந்த கையையும் வெட்டிவிட்டான். பின்பு முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்திலேயே ஷஹீதானார்கள். உஹது போரில் மரணமடைந்தார்கள். முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உடலை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்களில் இருந்து கண்ணீர் சொட்டியது. அவர்களை கஃனிடுவதற்காக ஒரே ஒரு துணி மட்டுமே கிடைத்தது. பின்பு முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உடலை துணியினால் மூடிய போது அவங்களுடைய கால்கள் இரண்டும் வெளியே தெரிந்தது. பின்பு கால்கள் இரண்டையும் மூடிய போது தலை வெளியே தெரிந்தது. எனவே இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துணியால் அவர்களது தலையை மூடிவிடும்படியும் கால்கள் இரண்டின் மீது செடியை போட்டு மறைத்து விடும்படி ஆணையிட்டார்கள். இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற 3 கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தில் இணைந்த போது அதற்கு தண்டனையாக வீட்டில் முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சிறைப்பிடித்து வைத்திருந்தது யார்? இரண்டாவது கேள்வி, திருக்குர்ஆனை கற்றுக் கொடுப்பதற்கு முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபிகளார் எங்கு அனுப்பி வைத்தார்கள்? மூன்றாவது கேள்வி, முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த போரில் ஷஹீதானார்கள்? இந்த 3 கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் அடுத்த நபித்தோழர்கள் மற்றும் நபித்தோழிகளுடைய வரலாற்றை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.